Delta Weatherman வானிலை ஊடக நேயர்களுக்கு மாலை வணக்கம். ஜூலை 25, 2024 விரிவான வானிலை அனுமானம். இதுவரைக்கும் டெல்டா வெதர்மேன் வானிலை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், அடுத்தடுத்த அறிக்கைகளை தவறாமல் பெறுவதற்கு பெல் ஐக்கனை கிளிக் செய்து கொள்ளவும். இன்றைய காணொலியை விரிவாக பார்ப்பதற்கு முன்னதாக இன்று ஜூலை 25ஆம் தேதி காலை 8:30 மணி நிலவரப்படி தமிழகத்தில் அதிகபட்சமாக நீலகிரி மாவட்டம் அவலாஞ்சையில் 14 சென்டிமீட்டர் மழை பதிவாகியிருக்கு. நீலகிரி மாவட்டம் மேல்பவானியில் 6 சென்டிமீட்டர் மழை பதிவாகியிருக்கு. மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் மிதமானது முதல் சற்றே கனமழை பதிவாகியிருக்கு. அதிகபட்ச வெப்பநிலையாக மதுரை விமான நிலையத்தில் 40 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையும், குறைந்தபட்ச வெப்பநிலையாக ஈரோட்டில் 19.4 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையும் பதிவாகியிருக்கு. அடுத்து வரக்கூடிய 2 நாட்கள், அதாவது ஜூலை 25, 26 ஆகிய இன்றும் நாளையும் தமிழகத்தின் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள்ல மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள், குறிப்பாக கோயம்புத்தூர், நீலகிரி மாவட்டத்தின் மலைப்பகுதிகளில் ஓரிரு இடங்கள்ல கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. வானிலை அமைப்பை பொறுத்த வரைக்கும் கடல் சார்ந்த அலைவான மேடன் ஜூலியன் அலைவு வலுவிழந்த நிலையில காணப்பட்டு வருகிறது. காற்று சுழற்சி ஜார்க்கண்ட் பகுதியில் நிலவிய அந்த காற்று சுழற்சி தற்போது மேற்கு வங்கம் மற்றும் அதனை ஒட்டிய வங்கதேச பகுதிகளில் நீடித்து வருகிறது. இந்த காற்று சுழற்சியின் விளைவாக வலுவான மேற்கு திசை காற்று ஈரப்பதத்துடன் மேற்கு கடற்கரையோர மாநிலங்களை ஊடுருவ செய்வதன் காரணமாக அடுத்த 48 மணி நேரத்திற்கு கர்நாடகா, கோவா, மகாராஷ்டிரா மற்றும் வடக்கு கேரளாவின் பல்வேறு பகுதிகளில் பருவமழை தீவிரமடைந்து காணப்படும். மேற்கு தொடர்ச்சி மலையோர பகுதிகளில் மிக கனமழை முதல் அதீத கனமழை பதிவாகும். தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் மாலை இரவு நேரங்கள்ல கடலோர மாவட்டங்கள்ல ஒரு சில இடங்கள்ல இடியுடன் கூடிய மிதமானது முதல் சற்றே கனமழை பதிவாவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. மழைக்கு முன்னதாக தரைக்காற்று சற்று பலமாக வீசும். தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் வெப்பச்சலன மழையின் தாக்கம் கடந்த சில வாரங்களாகவே வலு குறைந்த நிலையில காணப்பட்டு வருகிறது. இதற்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, தென்மேற்கு பருவமழை கேரளா, கர்நாடகா மற்றும் தமிழக மேற்கு தொடர்ச்சி பகுதிகளில் தீவிரமடைந்திருப்பதன் காரணமாக காற்றின் போக்கு வேகமடைந்திருக்கு. இதனால் கடந்த 2 வாரங்களாக தமிழகத்தில் வெப்பச்சலன மழை சற்று வலு குறைந்து காணப்பட்டது. அடுத்து வரக்கூடிய அடுத்த சில தினங்கள்ல மாலை இரவு நேரங்கள்ல அவ்வப்போது ஆங்காங்கே மழை பெய்ய தொடங்கும். ஜூலை 28ஆம் தேதி முதல் படிப்படியாக மாலை இரவு வெப்பச்சலன இடிமழை தமிழகத்தில் தீவிரமடையக்கூடும். படிப்படியாக தீவிரமடைந்து ஆகஸ்ட் முதல் 3 வாரம் தமிழகத்துல பரவலாக மழைப்பொழிவு கொடுக்கும். குறிப்பாக ஆகஸ்ட் முதல் வாரத்துல கடலோர மாவட்டங்கள்ல பரவலாக கனமழையும் ஒரு சில இடங்கள்ல மிக கனமழையும் கொடுக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஆகஸ்ட் 1ஆம் தேதி முதல் 20ஆம் தேதி வரைக்கும் தமிழகத்தில் பகல் நேரத்தில் வெப்பமான சூழலும் மாலை இரவு நேரங்கள்ல வெப்பச்சலன இடிமழை தீவிரமடைந்தும் காணப்படும் என எதிர்பார்க்கப்படுது. இதன் விளைவாக கடலோர மாவட்டங்களான சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை போன்ற மாவட்டங்கள்ல மாலை, இரவு, நள்ளிரவு நேரங்கள்ல இடி மின்னலுடன் கூடிய கனமழை பரவலாக பதிவாகக்கூடும் ஆகஸ்ட் 1ஆம் தேதி முதல் 20ஆம் தேதி வரையிலான காலகட்டத்தில். அதே போல உள் மாவட்டங்களான சிவகங்கை, விருதுநகர், மதுரை, திண்டுக்கல், திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், நாமக்கல், கரூர், சேலம், தருமபுரி, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி போன்ற மாவட்டங்கள்லையும் மாலை முன்னிரவு நேரங்கள்ல இடி மின்னலுடன் கூடிய கனமழை பொழிவை எதிர்பார்க்கலாம். ஒட்டுமொத்தமாக ஆகஸ்ட் முதல் 3 வாரம் தமிழகத்தில் வெப்பச்சலன மழை தீவிரமடைந்து காணப்படும். இயல்புக்கு அதிகமான மழைப்பொழிவையும் ஆகஸ்ட் மாதத்துல தமிழகம் பெறும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அதாவது ஆகஸ்ட் 20ஆம் தேதி வரைக்கும் தமிழகத்தில் வெப்பச்சலன மழை தீவிரமடைந்து காணப்படும். 20ஆம் தேதிக்கு பிறகு வெப்பச்சலன மழை படிப்படியாக குறைய தொடங்கும். அதே வேளையில கேரளா, கர்நாடகா மற்றும் தமிழக மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களான கோயம்புத்தூர், நீலகிரி, கன்னியாகுமரி போன்ற மாவட்டங்கள்ல பருவமழை 20ஆம் தேதிக்கு பிறகு தீவிரமடையக்கூடும். அப்படி பார்க்கும்போது ஒட்டுமொத்தமாக ஆகஸ்ட் மாதம் தமிழகத்திற்கும் நல்ல மழைப்பொழிவு, கேரளா, கர்நாடகா, காவிரி நீர்பிடிப்பு பகுதி மற்றும் காற்று பகுதி, பாலக்காடு காற்று பகுதி, மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள்லையும் நல்ல மழைப்பொழிவை நம்ம ஆகஸ்ட் மாதத்தில் எதிர்பார்க்கலாம். முன்பகுதி முன் 20 நாட்கள் தமிழகத்திற்கும் பின் 10 நாட்கள் மேற்கு தொடர்ச்சி மலையோர மாவட்டங்கள், கேரளா, கர்நாடகாவிற்கும் சாதகமாக அமையும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. பாலக்காடு கணவாய் பகுதியான காற்று பகுதி, பொள்ளாச்சி, கிணத்துக்கடவு, நெகமம், ஆனைமலை, பல்லடம் சுற்று வட்டாரங்கள்ல அடுத்த 2 தினங்கள் மிதமானது முதல் சற்றே கனமழை வாய்ப்பு இருக்கு. அதன் பிறகு ஜூலை 28ஆம் தேதி முதல் மழையின் தாக்கம் சற்று படிப்படியாக குறைய தொடங்கும். ஆகஸ்ட் 20ஆம் தேதிக்கு பின்பு பாலக்காடு கணவாய் பகுதியான பொள்ளாச்சி, கிணத்துக்கடவு, நெகமம், ஆனைமலை, பல்லடம் சுற்று வட்டாரங்கள் எல்லாம் நல்ல மழைப்பொழிவு எதிர்பார்க்கலாம். குறிப்பாக ஆகஸ்ட் இறுதி மற்றும் அக்டோபர் மாதம், செப்டம்பர் மாதங்கள்ல பாலக்காடு கணவாய் பகுதிக்கு நல்ல மழைப்பொழிவு இருக்கு. மேட்டூர் அணை தொடர்ந்து 90 அடிக்கு மேல் அதிகரித்து வருகிறது. வரக்கூடிய அடுத்த 4 முதல் 5 நாட்களுக்கு கர்நாடகாவிலிருந்தும் காவிரி நீர்பிடிப்பு பகுதியிலும் மழை தொடரும் என்பதால், காவிரி நீர்பிடிப்பு பகுதியில் மழை தீவிரமடைந்திருப்பதால் மேட்டூர் அணை உட்பட தமிழக அணைகளுக்கான நீர்வரத்து தொடர்ந்து அதிகரிக்கக்கூடும். அடுத்த 4-5 நாட்களுக்கு சீரான நீர்வரத்தை நம்ம எதிர்பார்க்கலாம். அதே போல ஆகஸ்ட் முதல் வாரத்திலிருந்து பருவமழை தீவிரம் குறைவதன் காரணமாக முதல் வாரம் முதல் அணைகளுக்கு நீர்வரத்து குறைய தொடங்கும். தற்போதே மேட்டூர் அணை 90 அடிக்கு மேல் அதிகரித்திருக்கு. இது வரக்கூடிய நாட்கள்ல விரைவில் 100 அடியை எட்டும் என எதிர்பார்க்கப்படுது. நன்றி.